தினமும் காலையில் விடுகிறப்போ நம்ம சென்னை முந்தைய நாள் குப்பைகள் இல்லாமல் தூய்மையாக இருக்கிறதுனா அதுக்கு காரணம் இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிற தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு உணவு வழங்கும் இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி வச்சதில் நான் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். என்னதான் சத்துணவு, டயட், எக்ஸசைஸ்ன்னு இருந்தாலும் நாம் ஆரோக்கியமாக வாழணும்னா அதுக்கு அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா தூய்மை தான். வெயில், மழை, வெள்ளம், புயல்னு இந்த மாநகரம் எந்த பேரிடரை எதிர்கொண்டாலும் அதிலிருந்து மீண்டு வர்றதில் உங்களுடைய பணிதான் மிக முக்கியமாக இருக்கு. உங்களுடைய ஒப்பற்ற உழைப்பால தான் நம்முடைய சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கு. உங்களால் தான் நீர்நிலைகள் தூய்மையாக இருக்கு. உங்களால் தான் குழந்தைகள் நலமாக பள்ளிக்கெல்லாம் போயிட்டு வராங்க. நான் இந்த சென்னை மாநகருக்கு மேயராக பொறுப்பேற்ற போது தலைவர் கலைஞர் எனக்கு என்ன அறிவுரை சொன்னார்னா, இது பதவி அல்ல பொறுப்புன்னு சொன்னார். அதே போல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்யறதும் வேலை இல்லை, அது சேவை. சென்னையில நைட் டிராவல் பண்றவங்களுக்கு தான் தெரியும், பகலெல்லாம் பிஸியா இருக்கிற இந்த சிட்டியில ஊரே அடங்குன பிறகு ஓய்வில்லாம உழைக்கிறவங்க நீங்க தான். உங்களோட அர்ப்பணிப்பு மிக்க சேவை உணவை பார்த்து நான் மட்டுமில்ல, இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது. ஒட்டுமொத்த சென்னை சார்பா உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.